எட்டாம் வகுப்பு மாணவ செல்வங்களே, உங்கள்தம் தமிழ் இயல் ஏழு மனப்பாடப்பகுதி கவிதைப்பேழை படை வேழம் பற்றி காண்போமா? வாருங்கள். வேழம் என்றால் யானை என்று பொருள்படும். தமிழர்களின் அறத்தையும் வீரத்தையும் பண்பையும் பற்றி எடுத்துச் சொல்லும், பகைவரை அஞ்சச் செய்யும் வீரமும் அஞ்சியோடும் பகைவரை துன்புறுத்தாத அறமும் தமிழர்களின் மாண்பினை நமக்கு எடுத்துக்காட்டுவனவாக இந்த கலிங்கத்து பரணி நமக்கு என்ன சொல்கிறது என்று காண்போமா? இப்படை வேழத்தின் சிறப்பை காண்போம் வாருங்கள். கலிங்கப்படையின் நடுக்கம். எதுகொள் இது மாயை ஒன்றுகொள் எரிகொள் மரளிகொள் ஊழியின் கடை அதுகொள் என அலறா எறிந்தனர் அலதி குலதியொடு ஏழ்கலிங்கரே. கலிங்கப்படையின் நடுக்கம் பற்றி கண்டோம். தற்போது கலிங்கர் தோற்று சிதைந்து ஓடலை காண்போம். இது உங்களது மனப்பாடப் பகுதி ஆகும். வளைவர் சிலர் கடல் பாய்வர் வெங்கரி, மறைவர் சிலர் வழி தேடி வன்பிலம், எளிவர் சிலர் சிலர் தூறு மண்டுவர், இருவர் ஒரு வழி போகல் இன்றியே. ஒருவர் ஒருவரின் ஓட முந்தினர், உடலின் நிழலினை வெறுவி அஞ்சினர், அருவர் வருவரெனா இறைஞ்சினர், அபயம் அபயம் என நடுங்கியே. மழைகள் அதிர்வன போல் உடன்றன வளவன் விடுபடை வேழம் என்றிருள் முளைகள் நுழைவர்கள் போரில் இன்று நம் முதுகு செய்யும் உபகாரம் என்பரே. பாடலை இயற்றியவர் செயங்கொண்டார் ஆவார். இனி இச்சிற்றிலக்கியத்தின் சொல்லும் பொருளும் காண்போமா? வாருங்கள். மரளி காலன், கரி யானை, தூறு புதர், அருவர் தமிழர், உடன்றன சிவந்து எழுந்தன, வழிவர் நழுவி ஓடுவர், பிலம் மலைக்குகை, மண்டுதல் நெருங்குதல், இறைஞ்சினர் வணங்கினர், முழை மலைக்குகை. மாணவ செல்வங்களே, இப்பாடலின் பொருள் பற்றி அறிவோம். இப்பாடலின் பொருள், சோழர் படையின் பெருமையையும் சிறப்பையும் வீரத்தையும் விவேகத்தையும் எடுத்துரைக்கும் வண்ணம் படைகள் கலிங்கத்து படைகள் பயந்து நடுங்கி ஓடின அப்படையைக் கண்டு வியந்து என்று சோழர்கள் தம் படைபலத்தை எடுத்துரைப்பதாக இக்கலிங்கத்து பரணி நமக்கு கூறுகின்றது. நன்றி மாணவ செல்வங்களே, மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.